தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள். ஒன்று. சென்னை, இரண்டு. காஞ்சிபுரம், மூன்று. செங்கல்பட்டு, நான்கு. திருவள்ளூர், ஐந்து. திருவண்ணாமலை, ஆறு. வேலூர், ஏழு. விழுப்புரம், எட்டு. கள்ளக்குறிச்சி, ஒன்பது. திருப்பத்தூர், பத்து. இராணிப்பேட்டை, பதினொன்று. அரியலூர், பன்னிரண்டு. கடலூர், பதின்மூன்று. மயிலாடுதுறை, பதினான்கு. நாகப்பட்டினம், பதினைந்து. பெரம்பலூர், பதினாறு. புதுக்கோட்டை, பதினேழு. தஞ்சாவூர், பதினெட்டு. திருச்சிராப்பள்ளி, பத்தொன்பது. திருவாரூர், இருபது. தருமபுரி, இருபத்தொன்று. திண்டுக்கல், இருபத்திரண்டு. கோயம்புத்தூர், இருபத்து மூன்று. கரூர், இருபத்து நான்கு. ஈரோடு, இருபத்தைந்து. கிருஷ்ணகிரி, இருபத்தாறு. நாமக்கல், இருபத்தேழு. நீலகிரி, இருபத்தெட்டு. சேலம், இருபத்தொன்பது. திருப்பூர், முப்பது. கன்னியாகுமரி, முப்பத்தொன்று. மதுரை, முப்பத்திரண்டு. இராமநாதபுரம், முப்பத்து மூன்று. சிவகங்கை, முப்பத்து நான்கு. தேனி, முப்பத்தைந்து. தூத்துக்குடி, முப்பத்தாறு. திருநெல்வேலி, முப்பத்தேழு. தென்காசி, முப்பத்தெட்டு. விருதுநகர்.